வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்தரலங்காரம் பாடல் 88. வணங்கித் துதிக்க அறியா மனிதருடன் இணங்கிக் குணம்கெட்ட துட்டனை ஈடேற்றுவாய். வணங்கி துதிக்க அறியா மனிதருடன் இணங்கிக் குணம்கெட்ட துட்டனை ஈடேற்றுவாய். கொடியும் கழுகும் பிணங்க துணங்கை அலகை கொண்டாட பிசிதர்தம் வாய் நிணம் கக்க விக்கிரம வேலாயுதம் தொட்ட நிர்மலனே. கொடியும் கழுகும் பிணங்க துணங்கை அலகை கொண்டாட பிசிதர்தம் வாய் நிணம் கக்க விக்கிரம வேலாயுதம் தொட்ட நிர்மலனே. வணங்கித் துதிக்க அறியா மனிதருடன் இணங்கி, திருமுருகப் பெருமானே, உன்னுடைய திருவடிகளை பணிந்து திருப்புகழை பாடி பக்தி பரவசத்துடன் உன்னை துதிக்க அறியாத மனிதர்களோடு சேர்ந்து குணம் கெட்ட துட்டனை ஈடேற்றுவாய். நற்குணம் அற்றுப்போன தீயவனாகிய அடியேனை கடை தேறச் செய்து அருள் புரிவாயாக. கொடியும் கழுகும் பிணங்க, போர்க்களத்தில் காக்கைகளும் கழுகுகளும் ஒன்றோடொன்று சண்டையிட்டு கொள்ளவும், துணங்கை அலகை கொண்டாட பேய்கள் துணங்கை கூத்தினை மகிழ்ந்து ஆடவும், பிசிதர் தம் வாய் நிணம் கக்க அரக்கர்கள் தம் வாயிலிருந்து கொழுப்பினை உமிழவும், விக்கிரம வேலாயுதம் தொட்ட நிர்மலனே, வீரம் பொருந்திய வேலாயுதத்தை அவர்கள் மீது விடுத்து அருளிய நிர்மலனே, போர்க்களத்தில் அரக்கர்களை வீரம் பொருந்த வேலாயுதத்தை விடுத்து வெற்றி வாகை சூடிய திருமுருகப் பெருமானே, உனது திருவடிகளை பணிந்து திருப்புகழை பாடி துதிப்பதற்கு அறியாத மனிதர்களோடு சேர்ந்து நற்குணமற்றுப்போன தீயவனாகிய அடியேனை கடைத்தேறச் செய்து அருள் புரிவாயாக. முருகா, அடியேனையும் ஆட்கொண்டு அருள் புரிவீராக. வணங்கித் துதிக்க அறியா மனிதருடன் இணங்கி குணம் கெட்ட துட்டனை ஈடேற்றுவாய். கொடியும் கழுகும் பிணங்கத் துணங்கை அலகை கொண்டாட பிசிதர்தம் வாய் நினங்கக்க விக்கிரம வேலாயுதம் தொட்ட நிர்மலனே. நினங்கக்க விக்கிரம வேலாயுதம் தொட்ட நிர்மலனே. வணங்கித் துதிக்க அறியா மனிதருடன் இணங்கி குணம் கெட்ட துட்டனை ஈடேற்றுவாய். கொடியும் கழுகும் பிணங்கத் துணங்கை அலகை கொண்டாட பிசிதர்தம்வாய் நினங்கக்க விக்கிரம வேலாயுதம் தொட்ட நிர்மலனே. நினங்கக்க விக்கிரம வேலாயுதம் தொட்ட நிர்மலனே.